அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 124 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 125வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதை முழுமையாக கண்டு இது முழு பயனையும் அடைய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஜுமூஉல் கஸ்ரத்தை பற்றி ஒரு தெளிவான விஷயங்களை நாம் கடந்த பாடங்களில் கண்டோம். அதனுடைய 4 பிரபலமான வசன்களுக்கான சட்டங்களை மட்டும் நம்மளுக்கு பஹஸில் கொண்டு வருவோம், அதற்கான விளக்கத்தை கொடுப்போம். மீதமுள்ளவைகளை நாம் என்ன செய்வோம், இதிலே காயிதாக்களை கூறுவோம் என்றார்கள். அந்த 4 வசனங்களை நாம் தெளிவாக படித்து விட்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம், நாம் அதனுடைய மீதமுள்ள காய்தாக்களிலே உள்ள சட்டங்களை தான் இன்று நாம் காண இருக்கின்றோம். அப்ப கிட்டத்தட்ட பல விஷயங்கள், ஏனென்றால் ஜம்மு தக்சீர் பாடங்கள்ல சொன்ன மாதிரி அவுசானுன் சத்தா பல்வேறுபட்ட வசன்களை வரும், இவ்வளவு தான் சொல்ல முடியாது. அது 4 மட்டும்தான் நம்மளுக்கு பாடத்துல சொன்னாங்க. இப்ப மீதமுள்ள பல விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேலாக நம்மளுக்கு எதிலே கூறுகிறார்கள், இதிலே இந்த காய்தாக்களே கூற இருக்கின்றார்கள். இதையும் தாண்டியும் வசன்கள் இருக்கின்றது. அதுல பிரபலியமானதை மட்டும்தான் நம்மளுக்கு காய்தால கொண்டு வராங்க. சரியா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், இந்த காய்தாக்கள்ல உள்ள ஒவ்வொன்றையும் நாம் காண்போம். ஏனென்றால் கடைசி பாடத்தில் இந்த 4 வசன்கள் என்னென்ன வசன், ஃபுஅலுன், ஃபஅலா, ஃபஅலத்துன், அதே போல ஃபுஅலா, இந்த 4 வசன்களின் தெளிவை கடைசி பாடத்தில் முடித்திருந்தோம். 169வது பாடம் இது பஸ்ஸில் கூட கொண்டு வரவில்லை, அங்கேயே சொல்லிட்டாங்க நம்ம காய்தால மட்டும்தான் கொண்டு வருவோம்னு. அந்த விஷயத்தை தான் நாம் என்ன செய்கின்றோம், இன்று நாம் காண இருக்கின்றோம். ஓகேவா? இப்ப வாருங்கள், 169வது சட்டம். அப்ப நஹுல் வாதி கிதாப் முதல் இரண்டாம் நிலையில் முதல் பகுதியிலிருந்து ஆரம்பித்து இரண்டாவது பகுதியில் நாம் 169வது காய்தாவில் உட்கார்ந்து இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சரியா? இப்போ பாடம் ஆரம்பித்ததிலிருந்து 169 காய்தாக்களை நாம் இருக்கின்றோம். இப்ப இந்த காய்தாக்கள் என்று கொடுப்பது காரணம், சட்டங்கள் எல்லாம் தவிர்த்து இந்த காகிதாவை நாம் மரணம் செய்து கொள்ளும் பொழுது, அதை நாம் நன்கு நாம் மரணமாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு சட்டம் நாம் யோசிக்காமல் டக்குன்னு நமக்கு ஞாபகம் வருவது என்பதற்காக தான். எப்படி அல்ஃபியாவில் பைத்தாக சொல்லி நாம் சட்டங்களை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு அந்த பைத்தை நாம் மனனம் செய்வோமோ அல்ஃபியா கிதாபில், அதே போல இந்த கிதாபில் காயிதா என்ற அடிப்படையில் இதை நாம் மனனம் வைத்துக் கொண்டால் நம்மளுக்கு சட்டங்கள் மறக்காமல் இருப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரியா? இப்ப இன்று நாம் படிக்க இருக்கின்றது 169வது சட்டம். ومن جموع الكسرة الكثيرة الدوراني في الكلام ما يأتي. அப்ப ஜுமுல் கசரத்துகள், ஜம்உ கசரத்துகள் அதிகத்தை அறிவிக்கக்கூடிய பன்மைகளில் இருந்திருக்கிறது. எத்தகைய அறிவிக்கக்கூடியது? அல் கசீரத்து தௌரானி, சுற்றுவதில் அதிகமாக இருக்குமே அத்தகைய அதிகத்தை அறிவிக்கக்கூடிய பன்மைகளில் இருந்து இருக்கிறது. அப்ப கசீரத்தி என்றுதான் படிக்க வேண்டும். ஜுமூஇ என்பதற்கு சிஃபத்து தான் கசீரத்தி. அப்ப அதுக்கு லம்மு வந்திருக்கிறது, அதுக்கு என்ன வரணும்? கசர் தான் வரணும். அதான் பாருங்க. அப்ப வமின் ஜுமூஇல் கசரத்தி அல் கசீரத்தி தௌரானி. அப்ப சுற்றுவதில் அதிகமாக இருக்கக்கூடிய ஜம்மு கசரத்துகளாகிய கசரத்துகளில் இருந்து இருக்கிறது. ஃபில் கலாமி, இப்ப பேச்சிலேயே, பேச்சு வழக்கிலே சுற்றி வருது. பேச்சு வழக்கில் அதிகமா சுத்திக்கிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். பேச்சு வழக்கிலே அதிகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஜம்மு கசரத்துகளில் இருந்து இருக்கிறது மாயத்தி வரும் ஒன்று. இப்ப ஜம்மு கசரத்துகளுடைய பன்மை தான் ஜும்மு கசரத். சரியா? அதான் நம்ம ஒருமையில சொல்லி அதை ஜம்மு கசரத்துகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப பேச்சு வழக்கிலே அதிகமாக சுற்றி வரக்கூடிய ஜம்உ கசரத்துகளில் இருந்து இருக்கிறது மாயத்தி பின்வரும் ஒன்று இருக்கிறது. பின்னாடி வர்றதுல அதிகமா பயன்படுத்துறது, பேச்சு வழக்குல அதிகமா பயன்படுத்தக்கூடியது, அதுதான் இங்க கீழே கொண்டு வராங்க. சரியா? அம்சா முதலாவது ஃபுஅலத்துன். ஃபுஅலத்துன் என்ற வசன். அப்ப எப்பொழுது ஃபுஅலத்துன் வசன்ல வரும்? வயத்தரிது ஃபி வஸ்ஃபின் லி முதக்கரின் ஆகிலின். அப்ப இந்த ஃபுஅலத்துன் என்ற வசன் அதிகமாகும். எதிலே அதிகமாகும்? ஃபி வஸ்ஃபின் ஒரு தன்மையிலே, லி முதக்கரின் ஆக்கிலின் அறிவுடைய ஆறறிவுடைய ஒரு ஆண்பாலுக்குரிய தன்மையிலே அதிகமாக வரும். அலா ஃபாயிலின், ஃபாயிலின்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு ஆறறிவுடைய ஆண்பாலுக்குரிய தன்மையிலே அதிகமாக வரும். முஅத்தல்லில் லாமி, லாம் கலிமா இல்லத்தாக்கப்பட்ட ஃபாயில் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஆறறிவுடைய ஆண்பாலுக்குரிய வஸ்ஃபிலே தன்மையிலே அதிகமாக வரும். அப்ப குலாத்தின் வகுசாத்தின், அப்ப குலாத்னா நீதிபதிகள், குசாத்தின்னா படையெடுக்கக்கூடியவர்கள், படையெடுத்து போர் செய்யக்கூடியவர்கள் பன்மை. இப்போ இதோடைய ஒருமையை பார்த்தா நம்மளுக்கு புரியும். காலி, காலின்னு வரும். சரியா? இப்ப காலியில 3 எழுத்து, காஃப் லாதியா, இதுதான் அசல். சரியா? இது ஃபாயில் வசன்ல வந்திருக்கா, ஃபாயில் காதி, கடைசியில யா, யா லாம் கலிமா இல்லத்து, யா வந்திருக்குல்ல. காலியில கடைசியில என்ன வரும்? யா வரும். இப்ப காலி கடைசியில யா வந்திருக்கிறது, அந்த லாம் கலிமா இல்லத்தா இருக்கா. ரெண்டாவது ஃபாயில் வசன் வந்திருக்கா. அடுத்து ஆறறிவுடைய ஆண்பாலா இருக்கணும். இப்ப நீதிபதி, இப்ப ஆண்பாலுக்குரிய ஒரு தன்மை தானே, ஆறறிவுடைய மனிதனுக்கு தானே இது சொல்ல முடியும், காலி என்று, நீதிபதி என்று. அப்ப இத்தனையும் இந்த காலி என்பது ஒன்றிணைத்துள்ளது. வஸ்ஃபு தானே இதுவும். இப்ப இது ஒருவனுக்குரிய ஒரு தன்மையை குறிக்கிறது. இப்ப இத்தனையும் இருக்கிறது இந்த காலி என்ற வார்த்தையில். பெரும்பாலும் அதிகமாக எப்படிதான் வரும்? ஃபுஅலத்துன், குலாத்துன், அதே போலதான் குசாத்துன். இதோடைய ஒருமை பார்த்தீங்கன்னா காசின். என்னன்னா அலிஃப்லாமோட இருந்தா அல் காதின்னு எழுதணும், அலிஃப்லாம் இல்லாம எழுதுனா காலின். அதே போல அலிஃப்லாமோட எழுதுனா அல் காசி அப்படின்னு எழுதணும். அலிஃப்லாம் இல்லாம எழுதுனா காசின். இதோடைய தெளிவுகள்லாம் மேலதான் முன்னாடி பாடத்துல பார்த்தோம்ல. அப்ப காசின் காலின் எதுவாக இருந்தாலும் கடைசியில யா வரும். லாம் கலிமா இல்லத்து தான், கைனு ஜா யா அதான் அசலு. அப்ப லாம் கலிமா இல்லத்தாக இருக்கிறது, ஃபாயில் வசன்ல வந்திருக்கிறது. இதுவும் போராளின்னு தானே சொன்னோம். அப்ப ஆக்கிலுக்குரிய ஆண்பால், ஆண்பாலுக்கு தான் பயன்படுத்துவாங்க. சரியா? அவங்களுக்குரிய ஒரு தன்மை தான். அப்ப அந்த தன்மையாக காசியும் இருக்கிறது, காலியும் இருக்கிறது. அதனால் அதோடைய வசன் குலாத்துன் குசாத்துன் என்று வந்துள்ளது. அடுத்து பா இரண்டாவது பாருங்க, ஃபுஅலுன், ஃபுஅலுன் வசன். எத்தனை இந்த ஃபுஅலுன் வசன் அதிகமாகும் ஃபி வஸ்ஃபின் ஒரு தன்மையிலே அலா ஃபாயிலின் அவு ஃபாயிலத்தின், ஃபாயில் அல்லது ஃபாயிலத்தின் வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு தன்மையிலே அதிகமாகும். சஹீஹை அல்லாமி, லாம் கலிமா சஹீஹாக உள்ள ஃபாயில் வசனாக இருக்கட்டும், ஃபாயிலத்தின் வசனாக இருக்கட்டும், அது லாம் கலிமா சஹீஹாக இரண்டிலும் சஹீஹாக இருக்கக்கூடிய நிலையில் ஃபாயிலத்தின் அல்லது ஃபாயில் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒவ்வொரு வஸ்திலே இந்த ஃபுஅலுன் என்பது அதிகமாகும். கருக்கஇன் வசுவமின். அப்ப ருக்க என்பது ராக்கிஉன், அதற்குரிய பன்மை தான் ருக்கஉன். சாயிமுனுடைய பன்மை தான் சுவ்வமுன். சரியா? அப்ப ஃபாயில் வசன் இருக்கா, ராக்கிஉன் சாயிமுன் அப்படின்னு.
அப்ப ராக்கிய சாயிம்னு ஃபாயில் வசன்ல வந்துருச்சு. அதே போல் லாம் கலிமா சிஹாத்தாக அல்லத்துடைய எழுத்து இல்லாம இருக்கணும். இதுல கடைசி லாம் கலிமா ஐந்தா வந்திருக்கு. இதுல லாம் கலிமா கடைசி எழுத்து தான், மூன்றாம் எழுத்து தானே லாம் கலிமா. முதல் எழுத்து ஃபா கலிமா, ரெண்டாம் எழுத்து ஐன் கலிமா, மூன்றாவது அசல் எழுத்து லாம் கலிமா. இதுல மீம் வந்திருக்கிறது, இதுல ஐன் வந்திருக்கிறது. இப்போ மூன்றாம் எழுத்து என்னவாக இருக்கிறது? சஹீஹானதாக தான் இருக்கின்றது. இப்ப லாம் கலிமா சஹீஹாக இருக்கக்கூடிய நிலையில் ஃபாயில் அல்லது ஃபாயிலத் வசனின் நிலையில் ஒரு தன்மை அறிவிக்க வேண்டும். ருக்கான்னா ருக்கு செய்யக்கூடியவர்கள், சுவ்வமின்னா நோன்பாளிகள் பன்மை. அப்ப நோன்பு வைப்பது என்பது ஒரு தன்மை தானே, ஒரு மனிதனுக்குரிய தன்மை. ருக்கு செய்பவர்கள், அப்ப இதுவும் என்னதுதான், ருக்காவுக்கு தொழக்கூடியவர்கள் கூட சொல்லலாம். அப்ப ருக்கு செய்பவர்கள், தொழுகை ருக்கு செய்பவர்கள் இல்லை என்றால் தொழக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இதுவும் ஒரு தன்மை தானே. அப்ப தன்மை அறிவிக்கின்றது. ஃபாயில் வசனில் வந்து விட்டது, லாம் கலிமா சஹீஹாக இருக்கிறது. இப்போ ஃபுஅலுன் வசனில் தான் வரும். அப்ப அடுத்து ஜீம். இப்போ மூன்றாவது பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபுஆலுன் வசன். இந்த வசன் எப்ப அதிகமா வரும்? வயத்தரிது ஃபி வஸ்ஃபின் லிமுதக்கரின் ஆக்கிலின் அலா ஃபாயிலின் சஹீஹில் லாமி. லாம் கலிமா சஹீஹாக இருக்கக்கூடிய ஃபாயில் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஆறறிவுடைய ஆண்பாலுக்குரிய தன்மையிலே இது அதிகமாக ஃபுஆலுன் என்பது அதிகமாக வரும். மிஸ்லு குத்தாபின் வஹுர்ராசின். குத்தாப்னா எழுத்தாளர்கள், ஹுர்ராஸ்னா பாதுகாவலர்கள். இப்ப ஹாரிஸுடைய பன்மை ஹுர்ராஸ், காத்திபுடைய பன்மை குத்தாப். அப்ப காத்திப் என்பது ஃபாயில் வசன் தானே, லாம் கலிமா சஹீஹானதாக இருக்கு, பா தானே வந்திருக்கு. அதே போல ஹாரிஸ் ஃபாயில் வசன் தான், லாம் கலிமா சீன் தான் வந்திருக்கு, அப்ப சஹீஹா தான் இருக்குது. அதே போல இது ஆறறிவுடைய எழுத்தாளன் பாதுகாவலர்கள்லாம் எதுக்கு யூஸ் பண்றக்கூடியது? அறிவுடையவனுக்கும் ஆண்பால், காத்திப் என்பது காத்திபத்து தானே பெண்பால். இப்ப காத்திப் என்பதும் சரி ஹாரிஸ் என்பதும் சரி என்னதுதான் ஆண்பாலுக்குரியது. அப்ப இது தன்மையை தான் குறிக்கிறது. எழுத்தாளன் அப்படின்னு ஒரு தன்மையை குறிக்கிறது. பாதுகாக்கக்கூடிய தன்மையை ஹுர்ராஸ் என்பது பாதுகாவலர்கள் என்ற பாதுகாக்குதல் என்ற அந்த தன்மையை குறிக்கிறது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து வந்து விட்டால் அது எந்த வசன் தான் வரும்? ஃபுஆல் வசன் தான் அதிகமாக வரும். சரியா? அடுத்து பார்ப்போமா? தால் அஃபிலாஉ. இந்த வசன் எப்ப அதிகமா வரும்? வயத்தரிது ஃபி வஸ்ஃபின் லிஆகிலின் அலா ஃபஈலின் பிமஅனா ஃபாயிலின் முஅத்தல்லில் லாமி அவு முதஅஃபின். அப்ப பாருங்க, லாம் கலிமா இல்லத்தாக்கப்பட்ட ஃபாயிலின் அர்த்தத்தை கொண்டுள்ள ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் உள்ள, ஒன்று லாம் கலிமா இல்லத்தாக்கப்பட்டதா இருக்கணும், அல்லது முலஅஃபின் ஷத்து செய்யப்பட்டதாக, ஒரு எழுத்தே இரட்டிப்பாக்கப்பட்டு ஷத்து செய்யப்பட்டதாகவோ, அல்லது லாம் கலிமா இல்லத்தாக்கப்பட்ட ஃபாயில் அர்த்தத்தை கொண்டு ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஆறறிவுடையவனுக்கு தன்மையிலே ஆறறிவுனுக்கு உடையவனுக்குரிய தன்மையிலே அதிகமாக வரும். அப்ப மிஸ்லு அகனியா அஷித்தா, அகனியான பணக்காரர்கள், அஷிதான கடுமையானவர்கள். இப்ப கனி அதனுடைய பன்மை தான் அகனியா. சரியா? அப்ப கனிய ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். இப்ப கனி கைன் நூன் யா, கடைசியில யா வந்துருச்சு, லாம் கலிமா இல்ல தானே. மூணாவது எழுத்து கனி கைன் நூன் யா தானே. அப்ப கைன் நூன் யா மூணாவது எழுத்து இல்லத்தா வந்துருச்சு. ஃபாயில் வசன், ஃபாயில் வசன் கனி ஃபைல், அது இல்லத்தா கனியுன் அப்படின்னு சத்து வச்சுதான் படிப்போம். ஏன்னா கடைசியில ரெண்டு யா வந்தனால கனியுன் அப்படின்னு படிக்க வேண்டியது, கடைசியில ரெண்டு யா சேர்ந்து வந்தனால கனியுன் அப்படின்னு சேர்த்து படிக்கணும். சரியா? அப்போ ஃபைலுன் கனியுன் ஃபைல் வசன்ல வந்துருச்சா? அதே போல ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்க வேணும். ஃபாயில் நம்ம சொன்னோம் ரெண்டு வசனுக்கும் பயன்படுத்துவாங்க, ஃபாயில் மஃபூல் ரெண்டுத்திற்கும். அப்போ ஃபாயிலுடைய வசனையும் நம்ம என்ன செய்யணும்? அர்த்தம் கொடுக்கணும். ஃபாயில் வசன்ல வந்து ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்க வேண்டும். செல்வந்தானாக்க மஜ்ஹூலுடைய அர்த்தம் கொடுக்காம செல்வந்தன் அப்படின்னா கடுமையானவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம், செல்வந்தன் தான் அர்த்தம் கொடுக்கிறோம். அப்ப ஃபாயில் வசன்ல வந்து ஃபாயிலுடைய அர்த்தம் தான் கொடுக்குது. செல்வந்தன் ஒரு அறிவுடையவனுக்கு தான் நம்ம சொல்லுவோம், அவனுடைய தன்மை தானே இது. செல்வந்தன், செல்வம் என்பது, செல்வம் இருப்பது என்பது அறிவுடையவனுக்குரிய ஒரு தன்மை தான். அப்போ எல்லாமே சேர்ந்து உள்ளது. அசித்தா பாருங்க, ஷதீதுன் ஃபஈலுன் ஷதீதுன். அப்ப அதுவும் என்னதுதான் முல்லாஃப் ஆக்கப்பட்டது. நாம் ஐன் கலிமாவும் தால் தான், லாம் கலிமாவும் தால் தான், ஷீன் ஃபா கலிமா தால் ஐன் கலிமா இன்னொன்னு தால் லாம் கலிமா. அப்ப ரெண்டு தால் அசல் தா என்னது ரெட்டிப்பாக்கப்பட்டிருக்க ஒரே எழுத்து. இப்போ முல்லாஃபா வந்திருக்கு. ஃபைல் வந்து வந்து ஃபாயிலுடைய அர்த்தம் தான் கொடுக்கிறது. கடுமையானவன், ஷதீதுன் கடுமையானவன் அப்படின்னு ஃபாயிலுடைய அர்த்தம் தான். பட்டவன் அப்படின்னு நம்ம என்ன செய்யல, கடுமையாக்கப்பட்டவன் நம்ம மஜ்ஹூல அர்த்தம் கொடுக்கல, ஃபாயிலுடைய அர்த்தம் தான். கடுமையானவன். அப்ப அறிவுடையவனுக்குரிய ஒரு தன்மையாதான் கடுமையாக இருப்பவன் அப்படின்னு ஒரு தன்மையாக அவனுக்கு தான் கூறுகிறோம். அதனால்தான் அஃஇலா வஸ்னில் அகனியா அஷித்தா என்று வந்துள்ளது. சரியா? இப்ப அஷித்தா என்பது அஷ்திதா அப்படின்னு வரணும், ரெண்டு தா சேர்ந்து இருந்தனால் அஷ்திதா என்பது அஷித்தா என்று மாறியது.
அடுத்து பாருங்க ஹா. இப்ப ஹால என்ன? ஃபுஅலுன் வசன். அப்ப இது வரைக்கும் எத்தனை பார்த்துட்டோம்? ஐந்தாவது இப்ப பார்க்க இருக்கின்றோம். நாலு முடிச்சுட்டோம், இப்ப ஐந்தாவது ஃபுஅலுன் வசன் எப்ப யூஸ் பண்ணும்? வயக்கூனு ஜம்அன் லி இஸ்மின் அலா ஃபுஅலத்தின். ஃபுஅலத்தின் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு பெயர் சொல்லுக்குரிய பன்மையாக ஃபுஅலுன் ஆகும். நஹ்வு உதாரணம் லுஜஜின் வ முதன் அவு லிவஸ்ஃபின் அலா அப்ப பாருங்க லுஜஜின் வ முதன். அப்ப ஃபுஅலத் வசன்ல பெயர் ஒரு தன்மையா இல்லாம ஒரு பெயர் சொல்லா இருக்கணும். இப்ப முதன் என்பது அதனுடைய முத்தியத்துன் இருக்கும். அதோடைய ஒருமை என்ன? முத்தியத்துன். லுஜஜ் என்பதுடைய ஒருமை லுஜ்ஜத்துன் அப்படின்னு இருக்கும். அப்ப ஒருமை ஃபுஅலத்துன் வசன்ல வந்திருக்கா? லுஜ்ஜத்துன் என்பது என்ன அர்த்தம் என்றால் அலைகள். லுஜஜுனோட பன்மையா சொன்னா அலைகள். இதோடைய ஒருமை லுஜ்ஜத்துன் அலை. அதே போல முதன்னா அதோடைய ஒருமை கத்தின்னு அர்த்தம். அப்ப முதன் என்பது கத்திகள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப முதியத்துன் கத்தி, முதன் கத்திகள். அப்ப கத்தி என்பது ஒரு பெயர் தானே, கத்திக்குரிய ஒரு பெயர் தானே முதன். முதியத்து அதோடைய பன்மை முதன். அதே போல இதுவும் அலை, அலை என்பதற்குரிய ஒரு பெயர் தான், இது தன்மை அல்ல. அப்ப இது எல்லாம் பெயராக இருக்கிறது, ஃபுஅலத் வசன்ல இருக்கிறது. ஒருமை வந்து ஃபுஅலத் வசன்ல இருக்கு. இப்போ ஃபுஅலத் என்ற வசனின் பிரகாரம் உள்ள ஒவ்வொரு ஒரு இஸ்முக்குரிய ஒரு பெயர் சொல்லுக்குரிய பன்மையாக ஃபுஅலுன் ஆகும். அதான் பாத்தீங்களா, லுஜஜுன் முதன் அப்படின்னு இருக்கு. சரியா? அவ் அல்லது ஒண்ணு ஒரு பெயர் சொல்லா இருக்கணும், இல்லாட்டி ஒரு பன்மைக்கு பன்மையாக ஆகும். ஒரு தன்மை லிவஸ்ஃபின் ஒரு தன்மைக்கு அது என்னவாக ஆகும்? ஜம்மாக ஆகும், பன்மையாக ஆகும். அலா ஃபுஅலா முஅன்னசி அஃஅல, அஃஅலவுடைய பெண்பாலான ஃபுஅலா வஸ்னின் பிரகாரம் வந்துள்ள ஒரு வஸ்ஃபுக்கு பன்மையாக ஆகும். அப்ப அஃஅலவுடைய பெண்பால் ஃபுஅலா. அப்ப நஹ்வு உதாரணம் குபரின் வ சுகரின், பெரியவர்கள், சுவரின்னா சிறியவர்கள். குப்ராவுடைய பன்மை குபரின், சுகுராவுடைய என்னது பன்மை சுகரின். அப்ப பெரிய பெண்கள் சிறிய பெண்கள்னு அர்த்தம். சரியா? அப்ப இதோடைய குப்ரா ஒருமை தானே. இப்ப ஃபுஅலா வந்திருக்கிறதா, அதுவும் இது தன்மை தானே. பெரியவர்கள் தானே, சிறியவர்கள் என்பது அவங்களுடைய தன்மையை தானே குறிக்கின்றது. அதே போல அதோடைய முதக்கர் பாத்தீங்கன்னா அஃஅலன்னு இருக்கும். அக்பர் அது ஆண்பாலுக்கு, அதோடைய பெண்பால் தான் குப்ரா. ஓகேவா? அப்ப எல்லாம் இது இந்த நிபந்தனைகள் எல்லாம் உள்ளடக்கி இருந்தால் அதனுடைய பன்மையும் ஃபுஅலுன் என்ற வசனில் தான் வரும். அடுத்து பாருங்க வாவ் ஃபிஅலுன்.
எப்போ ஃபிஅலுன் வசன் வயக்கூனு ஜம்அன், ஃபிஅலுன் என்பது பன்மையாக ஆகும். லி இஸ்மின் அலா ஃபிஅலத்தின், ஃபிஅலத் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு பெயர் சொல்லுக்கு பன்மையாக ஆகும். மிஸ்லு கிசரின் வ நிகமின். கிசர் என்றால் துண்டுன்னு அர்த்தம். கிஸ்ரத்துன் ஃபிஅலத்துன் ஒரு துண்டு, கிஸ்ரத் என்றால் அதோடைய பன்மை கிசர், துண்டுகள் அப்படின்னு, பல துண்டுகள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதே போலதான் இரண்டாவது என்ன? நிகாமின். நிகாமின்னா நிக்மத்துன், அதனுடைய பன்மை தான் என்னது? நிகம். அப்ப அது என்னதான்? நிகம் அப்படின்னு நிக்மத்துன் ஃபிஅலத்துன் அந்த வசன் வந்திருக்கா, அதனுடைய பன்மை தான் எது? நிகமின் வந்திருக்கிறது. இப்ப நிகமுன் நிக்மத்துன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழி வாங்குதல் அப்படின்னு அர்த்தம். நிகமின்னா பழி வாங்குபவைகள். சரியா? அப்ப இரண்டும் ஃபிஅலத்துன் வசன்ல வந்திருக்கிறது, அதோடைய பன்மை ஃபிஅலுன் வசன்ல வந்திருக்கிறது. சரியா? அப்ப வாருங்கள் அடுத்து பார்ப்போமா? ஃபிஆலுன் வயகூனு ஜம்அன், பன்மையா ஃபிஆலுன் என்பது பன்மையாக ஆகும். இஸ்மின் அலா ஃபஅலின், ஃபஅலின் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு பெயர் சொல்லுக்கு பன்மையாக ஆகும். சஹீஹின் லாம் லாம் கலிமா சஹீஹாக உள்ள ஃபஅலின் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஒரு பெயர் சொல்லுக்கு பன்மையாக ஃபிஆலுன் ஆகும். மிஸ்லு ஜிபாலின், மலையை போன்று. ஜிபால்னா மலை, மலைகள். சரியா? இதோடைய ஒருமை ஜபலுன் மலை, ஜிபாலுன் மலைகள், ஃபஅலுன் ஜபலுன் ஒரே வசனா. அப்ப லாம் கலிமா சிஹத்தாக இருக்கிறது, லாம் தான் வந்திருக்கிறது, லாம் கலிமா லாம் தான் வந்திருக்கிறது. அப்ப லாம் கலிமா சிஹத்தா வந்து ஜபலுன் ஃபஅல் வசன் வந்திருக்கனால அதோடைய பன்மை ஃபிஆலின் என்று வந்துள்ளது. வலி ஃபஈலின் வ ஃபஈலத்தின் வஸ்ஃபைனி மின் பாபி கரும, கரும வகையிலிருந்து தன்மையாக இருக்கக்கூடிய நிலையில் உள்ள ஃபஈலத் அல்லது ஃபஈலுக்கு பன்மையாக வரும். இப்ப தன்மையாக உள்ள ஃபஈல் அல்லது ஃபஈலத் கருமாவுடைய பாபிலிருந்து வந்திருக்கணும். மிஸ்லு உதாரணம் கிராம், மிஸ்லு கிராமின் வ விராஃபின், கிராம் இன்னும் விராஃபை போல. சரியா? அப்ப இங்க பாருங்க, கரும வசன் தான் இது. இதோடைய கிராம் என்பதுடைய ஃபேல் மாதி எப்படி வரும்னா கருமன் தான் வரும். இது விராஃப் என்பதுடைய மாதி எப்படி வரும்னா வருஃப அப்படின்னு தான் வரும். சரியா? இப்ப ரெண்டுமே எப்படி வந்திருக்கிறது? கரும வசன்ல தானே.
மாலி எப்படி வரும்? கரும லருஃப. இப்ப வந்துருச்சா? அதுவும் ஃபைல் வசன்ல இதோடைய ஒருமை இருக்கணும். கரீம், இதோடைய ஒருமை, கிராமுடைய ஒருமை எப்படி இருக்கும்? கரீம். விராஃபுடைய ஒருமை லரீஃப். சரியா? கிராமு, இப்ப கரீம் என்றால் சங்கையானவன், கிராம் என்றால் சங்கையானவர்கள், லரீஃப் என்றால் அழகானவன், லிராஃபின் என்றால் அழகானவர்கள். சரியா? அப்ப இது தன்மை தானே? சங்கை என்பதும் அழகு என்பதும் தன்மை தானே? அப்ப தன்மையாக இருக்கிறது. கரீம் லரீஃப் என்று ஒருமை ஃபைல். இது கரீமத்துக்கும் கிராம் தான் வரும், வரீஃபத்துக்கும் லிராஃப் தான் வரும். சரியா? அப்ப ஃபைல் அல்லது ஃபைலத்து ஒரு தன்மையை குறித்து கரும என்ற வாவிலே இருந்தால் அதற்கும் ஃபியால் வசன் தான் தன்மையாக வரும். அடுத்த ஹா பாருங்க. இதுக்கு என்ன? ஃபுஊலுன் வசன். ஃபுஊலுன் வசன் எப்ப வரும்? சரியா? இதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கு. சரி, இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் என்ன இருக்கு? அம்சானா முதலாவது, பானா இரண்டாவது, ஜீம்னா மூன்றாவது, தால்னா நான்காவது, ஹானா ஐந்தாவது, வாவ்னா ஆறாவது, ஜானா ஏழாவது. இப்ப நம்ம ஹா எட்டாவது படிக்கிறோம். ஹானா எட்டாவது. இது கணக்கில் தான் பயன்படுத்த வேண்டும் என்று கிதாபின் ஆரம்பத்திலே நாம் சொன்னோம் அல்லவா? இப்ப இது எட்டாவது. ஃபுஊலுன் என்பது வயகூனு ஜம்அன் லிஃபஅலின் இஸ்மன் முசல்லசல் ஃபாஇ கைரல் வாவி கைர வாவியில் ஐனி மிஸ்லு குலூபின் வ குரூதின் வ ஜுனூதின். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் பார்த்துருவோம். இந்த ஃபுஊலுன் என்பது பன்மையாக ஆகும். லிஃபஅலின் ஒரு ஃபஅலுக்கு பன்மையாக ஆகும். ஃபஅல் என்றால் ஃபஅல் என்ற வசனுக்கு பன்மையாக ஆகும். இஸ்மன் பெயர் சொல்லால் வரக்கூடிய ஃபஅலின் என்ற வசனுக்கு. முசல்லசல் ஃபாஇ கைர வாவியில் ஐனி. சரியா? ஐன் கலிமா வாவு அல்லாததாக உள்ள ஃபா கலிமா முசல்லஸாக உள்ள பெயர் சொல்லுக்கு ஃபஅல் என்ற வசனுக்கு என்னவாக வரும்? பன்மையாக வரும். இப்ப குலூபு ஒரு உதாரணம் வைத்து விளக்கி விடுவோம். கல்புன் இப்ப என்ன எடுத்துக்கோங்க? கல்புன் எடுத்துக்கோங்க. சரியா? கல்புன் என்னது? ஒரு உள்ளம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபஅல் என்ற வசன் வந்திருக்கு. ஃபஅலுக்கு இப்ப இஸ்மன் என்பது தமீஸ், இஸ்மால் வரக்கூடிய ஒரு ஃபஅல் என்ற வசனுக்கு பன்மையாக வரும். அந்த இஸ்ம கல்புன் உள்ளம் அப்படின்னு ஒரு உள்ளத்தை தானே அறிவிக்கிறது, ஒரு பெயர் சொல் தானே அது. முசல்லசல் ஃபாஇ, ஃபா கலிமா முசல்லஸாக இருக்க வேண்டும். காஃப் இருக்கிறது அல்லவா? இந்த காஃபுக்கு அதே போல காஃபு, அதே போல ஜீம், இதுவெல்லாம் என்னவாக இருக்கிறது? முசல்லஸாக இருக்கிறது. முசல்லஸ் என்றால் என்ன? முசல்லஸ் என்றால் அந்த ஃபா கலிமாவுக்கு மூன்று ஹரக்கத்தும் கொடுக்கப்படும், மூன்றாக ஆக்கப்பட்டது. மூன்று ஹரக்கத்தும் கொடுக்கப்பட்டால் அந்த ஃபா கலிமாவுக்கு முசல்லஸ் என்பார்கள். இப்ப ஃபா கலிமாவுக்கு மூன்று ஹரக்கத்தும் கொடுக்கப்படும். அத்தகைய மூன்று ஹரக்கத்தும் கொடுக்கப்படக்கூடிய பெயர் சொல்லால் வரக்கூடிய ஒரு ஃபஅலின் என்ற வசனுக்கு பன்மையாக வரும். இப்ப பாருங்க, கல்புன், இதோடைய ஒருமை கல்புன், குருதோடைய ஒருமை கிர்துன், ஜுனூதோடைய ஒருமை ஜுந்துன். இப்ப இதுல கல்புன் கா கா அப்படின்னு ஃபத்தஹ் கொடுத்தோம் ஃபா கலிமாவுக்கு. இங்க கிர்துன் கீ கொடுத்தோம், ஜுனூதுன் ஜுந்துன் ஜூ கொடுத்தோம். இப்ப பாத்தீங்களா? அப்ப ஃபா கலிமாவுக்கு ஃபத்தஹும் வருது கா, அதே போல கிருதுன் கீ, ஜுனூதுன் ஜுந்துன் ஜூ. அப்ப ஃபத்தஹ் வருது, கஸ்ரு வருது, லம்மு வருது. இப்ப ஃபா கலிமா ஹரக்கத் மூன்று ஹரக்கத்தும் கொடுக்கப்பட்ட ஐன் கலிமா வாவு அல்லாத, வாவு சார்ந்தது அல்லாததாக உள்ள ஃபா கலிமா மூன்று ஹரக்கத் கொடுக்கப்பட்ட இஸ்மால் வரக்கூடிய ஒரு ஃபஅலின் என்ற வசனுக்கு பன்மையாக ஃபோல் என்பது ஆகும். இப்ப இதுல எதுலயும் ஐன் கலிமா வாவு அல்லை, வாவு இல்லாம இருக்கணும். கல்புன், இதுல ஐன் கலிமா என்னவாக இருக்கிறது? ரெண்டாவது எழுத்து தான் ஐன் கலிமா, லாம் தான் இருக்கிறது. இதுல ஐன் கலிமா ரா தான் இருக்கு, இதுல நூன் தான் இருக்கு. அப்ப இதுல என்ன இல்லை? வாவு இல்லைல்ல. அப்ப வாவும் இல்லை. அதே போல ஃபா கலிமா மூன்று ஹர்க்கத்தும் கொடுக்கப்படுது. அதுவும் இதெல்லாம் கல்பென்றால் உள்ளம், கிருது அப்படின்னா என்னது? குரங்கு, ஜுந்துன்னா படை, இப்ப குலுப்னா உள்ளங்கள், குருதுனா குரங்குகள், ஜுனூதுனா படைகள். ஓகேவா? அப்ப இந்த மாதிரி இருந்தால் அந்த ஃபஅலின் என்ற வசனுக்கு பன்மையாக வரும். முதல்ல இஸ்மின் அலா
ஃபைலின், ஃபைலின் என்ற வஸ்னின் பிரகாரம் உள்ள
சொல்லுக்கு பன்மையாக வரும். இப்ப மிஸ்லு குபூதின் வனுமூரின், குபூத் என்றால் கபீத் என்பதுடைய பன்மை தான் குபூத். கபீத் என்றால் ஈரல், மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈரலுக்கு சொல்லுவாங்க. குபூத் என்றால் அதனுடைய பன்மை. சரியா? அப்ப ஈரல்கள். ஓகேவா? அப்ப இதோடைய ஒருமையை பாத்தீங்களா எப்படி வந்துச்சு? கபீதுன் ஃபஇலுன், ஃபஇலுன் வசன்ல தானே வந்திருக்கிறது. அதே போல நுமூரின்னா என்னது? புலி, காட்டு இருக்கக்கூடிய புலி. ஓகேவா? நமீருன் ஃபஇலுன். சரியா? அப்போ அது அப்படிதானே வந்திருக்கிறது. அப்ப அந்த வசனம் வந்துச்சுன்னா ஃபஇலுன் அது ஒரு இஸ்மா இருக்கணும். இப்ப இது ஒரு சிங்கத்துக்கான ஒரு பெயர் தானே, தன்மை இல்லைல்ல. அதே போல இதுவும் என்னதுதான்? ஈரல். அப்ப ஈரல் என்பது அந்த அந்த ஒரு உடல் பகுதிக்குரிய பெயர் தானே. அப்ப ஈரல்கள், புலிகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஃபைல் வசன்ல வந்தா பெயர் சொல்லா இருந்தா ஃபோல் வசன்ல வரும் அதோடைய பன்மை. ஓகேவா? குபூதின் நுமூரினை போல.
அல்ஹம்துலில்லாஹ், இதனுடன் இந்த பாடம் முடிகிறது. மீதமுள்ளதை தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.